போனாலும் சரி, எதுனா வேலை செஞ்சாலும் சரி, அதில் கடின உழைப்புன்னு ஒன்று கொடுக்கணும். அந்த கடின உழைப்புக்கு பின்னாடி நம்ம வந்து ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு செய்யாமல் ஈஸியான வழியிலையும் அந்த விஷயத்த செய்யலாம். இப்போ மரத்தில் இருக்க மாங்காவை மரம் ஏறியும் பறிக்கலாம், கீழே இருந்தே நம்ம வந்து கொக்கி போட்டு இழுத்தும் பறிக்கலாம், கல் எடுத்து அடிச்சும் பறிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு அவுட்புட் நமக்கு கிடைக்கணும்னா அது பல வழியில் நம்மளால் வந்து அதை வந்து கெட் பண்ண முடியும், பறிக்க முடியும். அது எது ஸ்மார்ட்டான வழி ஏதோ அதை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம உடம்புக்கும் வலிக்காது, மூளைக்கும் வலிக்காது, கஷ்டம் இல்லாமல் நமக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். யூடியூப்பில் கஷ்டப்பட்டு பட்டு எடிட் பண்ணி பண்ணி வீடியோஸ் போடுறது விட அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கங்கள், சின்ன சின்ன ட்ரிக்குன்னு சொல்லிக்கலாம், டிப்ஸுன்னு கூட சொல்லிக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கிட்டு வீடியோ போட்டோம்னா, ஒரு வீடியோ அப்படியே எடுத்தோன்னே அப்படியே சுட சுட வீடியோ எடுத்தோம் போட்டோம் அப்படின்னு போட்டோன்னா வேஸ்ட்டாக போயிடும். சுரேஷ்குமார் ஹாய், சாப்பிட்டீங்களாக்கா? இதோ மதிய சாப்பாடு இதுதான். என்னன்னா பனானா மில்க் ஷேக். அதை தான் நான் பாதி சாப்பிட்டேன். சரி அதுக்குள்ளே லைவ் வந்து ஒரே டைம்லேயே போடணும், அதனால் வந்து லைவ் போடுறதுக்கு உட்காந்துட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய ஜேர்னி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது சூப்பர் சூப்பர், நீங்கள் என்கரேஜ்மெண்ட்டாக பேசுகிறீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அசோக் தேவி thank you தேங்க்யூப்பா, பிடிச்சிருக்கு. என் பெயர் அசோக் தேவி, நான் சேனல் தான். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, கண்டிப்பாக எல்லாரையும் நான் வந்து சப்போர்ட் பண்ண சொல்கிறேன், ஓகேவா? Nice tip tricks to YouTube. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை தான் சொல்கிறேனே, இதில் வந்து நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது, டிப்ஸ் இருக்குது. நான் அதனால் நான் என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன்னா, நான் வந்து குறுகிய காலத்துலேயே தான் எனக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ப்ராசஸ் இருக்குது, அதை பண்ணிட்டா ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பேமெண்ட் நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஸோ வாங்கின உடனேயும் வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இப்போ ப்ராசஸ் ஆன்கோயிங்கில் இருக்குது என்னோடய சேனல், ஓகேங்களா? ஸோ அதனால் நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், எல்லாருமே ஆசைப்படணும், அதை அடையிற வரைக்கும் நம்மளோட முயற்சியை வந்து தொடரணும். அந்த முயற்சி எப்படி இருக்கணும்னா ஸ்மார்ட்டாக இருக்கணும், ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கணும். ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து வீடியோ போடணுன்றதுக்காக பல இணையதளத்துலேருந்து நம்ம எடுத்து வீடியோ போடக்கூடாது, அதையும் எப்படி எடிட் பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு ட்ரிக் இருக்குது, அதை கற்றுக்கிட்டு போடுங்க. உங்களால் ஓனாக ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ண முடியல, ஓனாக ஒரு வீடியோஸ் போட முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மற்றது மற்ற ஆப்லலாம் இருந்து எடுத்து போடலாம். ஆனால் அது எடிஷன் ஒர்க் இருக்கணும். உங்களுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களோட ஒர்க் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ என்னோட யூடியூப் நான் இன்னைக்கு வரைக்கும் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கேன்னா, ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதில் தப்பு இருக்கா இல்லையான்னு யூடியூப் நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்லோட் பண்ணுங்க அப்படின்ற நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விஷயத்துக்கு தப்பு வந்து இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது, ஓகேவா? நம்ம எதுவுமே கற்றுக்கல, நான் வந்து சுத்தமாக எனக்கு வந்து இதில் நாலேஜே இல்லைப்பா, எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியலப்பா ஆனால் நான் வீடியோ வந்து போடணும்னு ஆர்வம் மட்டும் இருக்குது அப்படின்றவங்க தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, குரோமில் போயிட்டு நம்மளுடைய யூடியூப்பை ஓப்பன் பண்ணி அதில் அப்லோடு பண்ணுங்கள். முன்னாடியே கொடுத்துருவாங்க, இது வந்து பிரச்சனை வரும் வராது அப்படின்னு தெளிவாக கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்துட்ட உடனே நம்ம அந்த வீடியோஸில் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு முன்னாடியே கட் பண்ணி எடுத்துடலாம், முன்னாடியே வந்து டெலிட்டும் கூட பண்ணிடலாம். ஸோ ஒன்ஸ் பப்ளிக் கொடுத்துட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி போட்டிங்கன்னா அது சேனலுக்கு ரொம்ப பிரச்சனை, அது ஒரு படி நம்மளை வந்து பின்னாடி தான் தள்ளும். ஸோ அதனால் இந்த மாதிரி யார் அப்லோட் பண்ணுறதா இருந்தாலுமே பிஃபோர் காப்பிரைட் செக்குன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து செலக்ட் பண்ணி அந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க. தயவு செஞ்சு போட்டதுக்கு அப்புறம் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு வீடியோ போடுறது சாதாரண விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரெண்டு ஹவர் மூணு ஹவர் நம்ம டைம் கொடுக்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நான் எனக்கு வந்து என்னோடய நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை எஜுகேஷ்னல் லெவலில் வீடியோஸ் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு மூணு போட்டிருக்கேன், நான் தொடர்ச்சியாக போடுவேன். இப்போ எப்படி டெக் சேனல்ஸ்லாம் சொல்கிறாங்க, ஆனால் டெக் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மோஸ்ட் ஆஃப் அப்படியே ரொம்ப எஜுகேஷ்னல் வேர்டையே யூஸ் பண்ணி அதுக்கு ரிலேட்டடாகவே வந்து பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம சேனலில் இனிமேல் நான் வந்து எப்படி அப்லோட் பண்ண போகிறேன்னா, எளிமையான தமிழில் எளிமையாக எல்லா மக்களுக்கும் புரியக்கூடிய ஒரு வகையில் சூப்பராக வந்து நான் இனிமேல் வந்து வீடியோஸ் க்ரியேட் பண்ணி போடுறேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ யூடியூப் ரிலேட்டடாக எல்லாமே கேளுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் நான் வந்து லேர்ன் பண்ணி வச்சுருக்கேன், கற்று வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறேன். அச்சச்சோ, சைனா மெசேஜ் எல்லாம் வந்திருக்கு. ஹாய்க்கா, hi hi, keep rocking, thank you. First Lyca, தேங்க்யூப்பா, thank you Ashok Devi. Half boiled update பயங்கரமான சேனலாக இருக்கேன். குட், கீப் ராக்கிங், தேங்க்யூப்பா, thank you thank you. Hi.